சொல்றேன், யார் பாடினாலும் என் பாட்டு அவ்வளோ பெர்ஃபெக்டா இருக்காதியா, உண்மையில நீ தான்ப்பா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. உண்மையிலே வேற யாரு பாடினா நான்லாம் மேட்ச் பண்ணி பாடியிருக்கீங்க, என் வீட்லயே பார்க்க மாட்டாங்க. நான் 3 பிள்ளைய லவ் பண்ணேன். 3 பிள்ளைய லவ் பண்றதுக்கு காரணம் இவர் தான். முதல் பிள்ளை என் வீட்டில் கலர் டிவி இல்லைன்னு ஓடி போச்சு. உங்கள் வீட்டில் கலர் டிவி இல்லை, நான் எப்படி ஒன்று லவ் பண்ணுறேன்னா இதோட மிகப்பெரிய காதலாக இருக்கும் போல, இது ஏத்து விஜய் காளி மாதிரி பெருசாக வந்துடும் அப்படின்னா. அப்புறம் இன்னொரு பிள்ளை குட்டியாக இருக்கீங்க, இல்லை நான் பண்டாவுக்கு மேலே வளர்ந்துறேன் இல்லைன்னு. இப்போ நான் இப்போ பண்டா வந்துட்டேன் இல்லை, அடுத்த வாரம் அடுத்த மாதம் வந்துடும். ஒரு சின்ன ஒரு பிள்ளை சொல்லு, பல்லெல்லாம் உடஞ்சிருக்கு, கருப்பாக வேற இருந்துச்சு. அட முகர கட்டையில எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான். இதே கோயிலில் ஒரு பாட்டு வரும். நான் வந்து லவ் லெட்டர் கொடுக்கணும்னு போகிறேன். அந்த புள்ள முளைப்பாரி தூக்கிட்டு இருந்துச்சு. பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் செல்லுமில்ல ஒரு அளவும் கிடையாது. பார்க்குறேன் பார்க்குறேன். அந்த புள்ள அங்கே தூரமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தேன். அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு, நாங்கள் உடனே பேப்பர் எடுத்து, கூட்டத்திலே கோயில் போறா யாரை எங்கே தேடுதம்மா, கொலுசு சத்தம் கேட்கையிலே மன கும்மி அடிக்குது கும்மி அடி, குமரி பண்ணி பார்க்கையிலே மன தந்தி அடிக்கி தாதா டி டி தாதா டி கடற்கடன்னு எழுதி அந்த பிள்ளை கையில் கொடுத்தேன். கூட்டத்தில் நேற்றவர் எல்லாத்தையும் பார்க்குற போய் சொல்லான்னு கிழிச்சு போட்டு போயிடுச்சு. அப்புறம் ஒரு லவ் நல்லா வந்துச்சு, மூணாவது லவ் நல்லா வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இதே கோயில் பயணங்கள் முடியறதில்லை, அது இதுன்னு வந்து அந்த பிள்ளை கூட போகையில் டெய்லி அந்த படம் சினிமா பார்த்து வரையில தேட்டரை பார்த்து நான் எப்படிங்க அழுவும், நல்லா இருக்கையில சாப்பிட்டீங்களா அப்படி இருக்கும், என்னை லேசாக தொட்டீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்படி போச்சுங்க லவ். ஒரு படம் விதின்னு ஒரு படம் வந்துச்சு. இவர் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். டைகர் தயாநிதி பேச்ச கேட்டு, யாரு இவங்க அப்பா ஜெய்சங்கர், டைகர் தயாநிதி பேச்ச கேட்டு வாதாடி அந்த பிள்ளை நான் அந்த படத்தை பார்க்க போய் இப்படித்தான் காதலிக்கிறவங்க செய்வீங்களா அப்படின்னு போயிடுச்சு. இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க முடியல, இன்னும் பார்க்க முடியல. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு உடம்புக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி ஏற்படுத்தி அந்த வயசுல நம்மளும் காதலிச்சிருக்கோம், நம்மளும் நம்மளும் காதலிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 80s 90s இந்த இளைஞர்களுக்கும் இன்னும் 2024 இருக்கு. இளையராஜா மோகன் சார் ஹிட்ஸு கொடுங்க, அந்த பாட்டு கொடுங்க, எங்களை தூங்க வைக்கிது, எனர்ஜி ஆக்கி வச்சிருக்கு. நாளைக்கு மாப்பிள்ளை கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன், அந்த 2 சீடியை போட்டு விட்டோம்னா சல்லுன்னு போயிட்டு வரலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு இன்னமும் நிறையா பேர் இருக்காங்க. எந்த பாட்டு கேட்டாலும் எந்த இதை பார்த்தாலும் எல்லாம் அமைச்சிருவாங்க. ஏ இது முடியட்டும், மோகன் சார் பாட்டு முடியட்டும், ஏ இது நல்லா இருக்கும் போடு அப்படிங்கிற அளவுக்கு இன்ன வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்கிற மோகன் சார், அவரோட அன்புக்கும் அவரோட உள்ளத்திற்கும் அவரோட ஹேபிட்ஸுக்கும் தம் அடிக்க மாட்டாருங்க, தண்ணி அடிக்க மாட்டாருங்க, யாரையா பற்றி பேசினா போயிடுறாருங்க. இவர் பாட்டுக்கு வந்து மகளுக்கு ஒன்று ஆச்சேன்னு சோகமாக உட்காந்துருக்காரு, மகளை கொன்னு விட்டாங்களேன்னு என்னமோ உட்காந்துருக்காரு. நானும் ஆதவனும் என்னைக்கும் இல்லாம உன்கிட்ட இப்போது ஆசை டீ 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 டீ, அப்பப்ப வந்தாலும் அப்பப்ப கல்யாண பூசை டீ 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 வீடியோ போட்டு இருக்கோம். அப்படியே பார்க்குறாரு, பார்த்துட்டு டைரக்டரை பார்க்குறாரு. டைரக்டர் இன்னைக்கு சாயந்தரம் போயிடுவாங்க சார். உடனே இவரை பார்த்து நாங்கள் டீ டீ டீங்கிறது. அதுவும் ஏதோ பிரச்சனை நடக்குது, என்ன ஆகும்? என்ன 8 மணிக்கு டிக்கெட்டா? 8 மணிக்கு டிக்கெட் போட்டேன், 10 மணிக்கு போகிறது, 8 மணிக்கு டிக்கெட் போட்டு அது அவ்வளோ பேரையும் அரவணைச்சு அவ்வளோ பேரையும் அன்பு நேசிக்கும் எங்கள் மோகன் சார். இன்னும் அவரை பற்றி பேசினா நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். அவர் அன்புக்கும் இப்போ விஜய் சாரை தாண்டி அடுத்து ரஜினி சார் வரைக்கும் போயிட்டார். இன்னும் நீங்கள் Amitabh Bachchan sir, Jackie Shroff, Tommy Lee Jones, Harrison Ford அப்படி போகணும்னா உங்களை பார்த்து ரசித்த நாங்கள், இந்த உலகமுறை இருக்கும் தமிழர்களை நேசிக்கும் நீங்கள் என்றென்றும் சந்தோஷமாக அன்போட உங்கள் இயல்போடு வாழ வேண்டும் என்று இந்த சபையில் கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சொல்ல மறந்துட்டேன், ப்ரொடியூசர் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.